Hello friends, வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வேர்க்கடலை வச்சு ஒரு கார கொழுக்கட்டை, கார மோதகம்னு வச்சுக்கலாம். தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? ஒரு கப் அரிசி மாவு, இது வீட்டில் அரைச்ச மாவு, நீங்கள் கடையில் வாங்கின மாவுனாலும் வச்சுக்கலாம், இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த கால் கப்பு Nelakadalai பருப்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து உளுந்த பருப்பு, மூணு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். முதல்ல மேல் மாவு பார்த்துடலாம். மேல் மாவு தயார் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஒரு பேன் போட்டிருக்கேன். இந்த கப்புக்கு தான் ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் அல்லது நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டால் வாசனையாக இருக்கும். நல்ல நெய் விடலாம். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம நல்லா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலரிடலாம். பக்கத்து அடுப்பில் வந்து நல்லா வெந்நி வச்சுக்கோங்க. தேவையானதை வந்து நம்ம இதோட அதிகமாக தேவைப்பட்டதுன்னா ஒருவேளை நம்ம ஊற்றிக்கலாம். இதுவே போதுமானதாக இருக்கும். ஒருவேளை தேவைப்பட்டதுன்னா ஊற்றிக்கலாம். நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது மாதிரி டைட்டாக தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். ஸ்டஃபிங் பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் வந்து கடாய் போட்டிருக்கேன். இந்த உளுந்தை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆரம்பித்தோடனே நம்ம இந்த மிளகா வத்தலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துடலாம். லைட்டாக வறுத்து விட்டுறலாம், கருகிடாமல். இது கூட இந்த Nelakadalaiயும் நம்ம சேர்த்துடலாம். Nelakadalai வந்து வறுத்த கடலை தான், இருந்தாலும் லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வந்து வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ அதை ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம்.
வறுத்து வச்சதை ஆறிச்சு பாருங்கள். நம்ம இந்த இதுலேருந்து இந்த காஞ்ச மிளகாவை முதல்ல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். கொஞ்சம் அரைப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மற்றதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இதுலேயே தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு மட்டும் சேர்த்தா கூட போதும். மேல் மாவுக்கு நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பவுடர்னாலும் இப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்ட பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி பவுடராக இருந்தால் போதும். கொஞ்சம் பரபரன்னு அரைச்சா போதும். இந்த பாருங்கள், நம்ம இடையில ஸ்டஃபிங் இதை வச்சிடலாம். நாம் இன்றைக்கி இந்த அச்சில் தான் செய்ய போகிறோம். நல்லா வந்து எண்ணெயோ நெய்யோ தடவிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நெய் தடவிருக்கேன். நல்லா இது வந்து டைட்டாக எடுத்து பிடிச்சிக்கோங்க. இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு ரவுண்ட் எடுத்து நல்லா உள்ளே விட்ருங்க. நல்லா உள்ளே வந்து நடுவில் மட்டும் கேப் விட்டுட்டு நல்லா வந்து அழுத்தி பண்ணிங்கன்னா தான் அச்சு நல்லா விழும். இந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த ஸ்டஃபிங் உள்ளே வைக்கணும். இதையே லைட்டாக மடித்து விட்டுட்டு கொஞ்சம் இதை எடுத்து நல்லா தட்டி மாவை தட்டி இதோட சேர்த்துடணும். இப்போ பாருங்கள், எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிருக்கேன். கொதிச்சிருச்சு, அதில் வேக விட்டுறலாம். தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம உள்ளே விட்டு வேக வச்சிடலாம். மூடிடலாம். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும், காமிக்கிறேன். என்னுடைய கொழுக்கட்டை பாருங்கள், பச்சு ஏழு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது.
கொழுக்கட்டை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்மளுடைய வேர்க்கடலை கார கொழுக்கட்டை பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. எப்போதுமே வேர்க்கடலையில் வச்சு இனிப்பு மோதகம் தான் செய்வோம். இன்றைக்கி வந்து வேர்க்கடலையில் கார கொழுக்கட்டை, கார மோதகம் செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. எப்படி இருக்குது பாருங்கள், விரிசல் விடாமல் சாஃப்டாக இருக்குது. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நான் பிச்சு காமிக்கிறேன். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கார கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.